எத்தனையோ பேரை தாங்கிக்கிட்டு சுமந்துக்கிட்டு கடல் தாண்டி போகக்கூடிய ஒரு விமானம், கடல் தாண்டி பயணிக்க செய்ய ஒரு விமானம் கூட தூரத்தில் இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு கடுகளவு தாங்க தெரியும். தூரத்தில் எங்கேயோ ஒரு கடுகளவில் இருக்கும். அது சின்னதாக மின்னும் போது நமக்கு நட்சத்திரம் மாதிரி தெரியும். அது கிட்ட வர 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 அப்போதான் நம்ம தெரிஞ்சுப்போம் அது விமானம்னு. அந்த விமானத்தில் நம்ம பயணிக்கும் போது, அது கிட்ட போய் நம்ம நிற்கும் போது தான் அளந்து பார்க்கவே முடியாத அளவுக்கு அது பெருசாக இருக்கும். நம்மளையே அது சுமந்துட்டு போகக்கூடிய அளவுக்கு பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை மாதிரி இன்னும் எத்தனையோ பேர்களை வந்து சுமந்துக்குன்னு நம்ம வந்து அவங்க கூட பயணம் செய்கிற ஒரு இனிமையான பயணத்தை கொடுக்கக்கூடிய விமானம் நமக்கு தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப கடுகளவில் தான் தெரியும். அப்புறம் தான் நமக்கு தெரியும் அது பெருசாக இருக்குன்னு. அதே மாதிரி தாங்க நம்ம முருகர் தந்தையும். நம்ம அவரை தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவரை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. முருகர்னு ஒரு கடவுள் இருக்கார், எல்லா கடவுள் மாதிரியும் அவரும் ஒரு கடவுள், நமக்கு பெருசாக என்ன செஞ்சிட போகிறாரு அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அவரை வணங்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா அவரை வணங்க வணங்க நம்ம வாழ்க்கையில் எல்லாமாமும் அவர் கலந்து இருப்பாருங்க. எந்த ஒரு தருணத்திலையும் முருகர் தந்தை நம்ம கூடவே இருப்பார். நம்மளுக்கு எந்த விஷயம் நடந்தாலும் அது சுபிட்சமாக முடியறதுக்கு காரணம் முருகர் தந்தை தான். நமக்கு எந்த ஒரு கெடுதலும் வராமல், எந்த ஒரு கெட்ட மனுஷங்களும் நம்மளை அண்ட விடாமல் நம்மளை பாதுகாப்பாக வழி நடத்துவார். கெட்டவங்க எல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்துவார். யார் நமக்கு கெடுதல் செய்கிறாங்கன்றது தெல்ல தெளிவாக நம்மளுக்கு தெரியப்படுத்துவார். நம்ம மனசும் தெளிவடையும். நம்மளுடைய நினைவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அது நல்ல நினைவுகளாக இருக்கும். எல்லாமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். சிந்தனையே ரொம்ப தெளிவாயிடும். இவங்க நமக்கு இது செய்கிறாங்க, அது நல்லதுக்கு தான். இவங்க நம்ம இதுக்கு செய்கிறாங்க, இது கெட்டதுக்கு தான் அப்படின்னு நம்மளால் நிச்சயமாக ஒரு தெளிவான சிந்தனையோடு நம்ம உணர்ந்துக்க முடியும். முருகர் தந்தை எப்போவுமே நம்மளுக்கு பாதுகாப்பாக இருப்பார். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், அந்த விஷயம் வந்து நமக்கு வந்து நல்லபடியாக செய்கிறது கடவுள் ஆசீர்வாதம் மட்டுமே இருக்கணும். ஆனால் கடவுள் ஆசீர்வாதம் மட்டும் பண்ணிட்டு ஒதுங்கிக்கக்கூடிய கடவுள் இல்லைங்க முருகர் தந்தை. கூடவே இருப்பாருங்க, நம்ம கூடவே வருவார். எங்கே போனாலும் சரி, அந்த விஷயம் சிக்கல் இல்லாமல் வெற்றிகரமாக முடியறதுக்கு, யார் எந்த தடையும் செய்யாமல் இருக்கிறதுக்கு முருகர் தந்தை நமக்கு உறுதுணையாக இருப்பார். அப்போதாங்க நமக்கு தெரியும் முருகர் கடல் அளவு அன்பு நம்ம மேலே வச்சிருக்காரு. அவர் வந்த முருகர்னு ஒரு விமானத்துல தான் நம்ம அழகான ஒரு பயணம் நம்ம இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கோம்னு நம்மளை உணரவும் வைப்பார்.